வணக்கம். இந்த வரைபடமானது எனது வீடியோக்களை பார்த்துவிட்டு அன்பர் ஒருவர் எனக்கு அனுப்பி வைத்திருந்தார். இது கிழக்கு பார்த்த வீடு. இந்த கிழக்கு பார்த்த வீட்டில் என்னென்ன தவறுகள் உள்ளது, அதை எவ்வாறு சரி செய்வது என்பது அவருடைய கேள்வி. அவருடைய கேள்விக்காக இந்த வீடியோ பதிவேற்றப்பட்டாலும் இது போன்ற இடங்கள் உள்ள உங்களில் பலருக்கு பயன்படுமே என்பதற்காக இது பொதுவில் வெளியிடப்படுகிறது. பார்த்து தங்கள் கருத்துக்களையும் ஆதரவையும் தெரிவிக்க வேண்டுகிறேன். வணக்கம். இது ஒரு கிழக்கு பார்த்த வீடு. இந்த அமைப்பானது எப்படி இருக்கிறது என்று எனக்கு வரைபடம் மூலம் கேட்டிருந்தார்கள். இப்போது நீங்களும் கவனியுங்கள். இது வீட்டின் அமைப்பு. சுற்றிலும் காம்பவுண்ட் சுவர் உள்ளது. இது தெற்கு புறம், வடக்கு புறம், கிழக்கு புறம், மேற்கு புறம். அக்னி மூலை ஈசான்யம், வடகிழக்கு ஈசான்யம். இது நிருதி மூலை, வடமேற்கு வாயு எனப்படும். இந்த இடங்கள் அமைப்பும் எல்லாமே சரியாக இருந்தாலும் வீட்டு அமைப்பில் அவருக்கு எவ்வித தவறும் இல்லை, சரியாகவே இருந்தது. இப்போது தவறுகள் எங்கே என்றால் தெற்கு புறமும் வடக்கு புறமும் சரி சமமாக இருக்கிறது என்று சொல்கிறார். அதாவது தெற்கில் பத்து அடி என்றால் வடக்கிலும் காலியிடம் அதே பத்தடி. கிழக்கு புறம் சுமார் இருபது அடிகள் என்றால் மேற்கு புறம் முப்பது அடிகள். அதாவது கிழக்கை விட மேற்கு அதிகமாக உள்ளது. அது ஒரு தவறு. காலியிடம் கிழக்கை விட மேற்கு அதிகமாக உள்ளது ஒரு தவறு. இரண்டாவது போர். இது சரியான அக்னி மூலையில் அமைந்துள்ளது. கண்டிப்பாக இது போன்ற ஆழமான கிணறுகள், போர்கள், செப்படி குழிகள் எதுவுமே இந்த அக்னி மூலைக்கு வரக்கூடாது. போர் அமைய வேண்டிய இடம் என்பது ஈசான்யம், வடக்கு அல்லது கிழக்கு ஈசான்யங்களில் தான் போர் அமைய வேண்டும். அவ்வாறு அமையாத போது இந்த அக்னி மூலை போரானது இந்த வீட்டிற்கு தீய பலன்களை தரக்கூடியது. இது ஒரு தவறு. இந்த வீட்டில் உள்ள பாத்ரூமை கவனியுங்கள். நிருதி மூலையில் காம்பவுண்ட் சுவர் ஒட்டி இரண்டு பாத்ரூம்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த பாத்ரூம்கள் காம்பவுண்ட் சுவர் ஒட்டி வருவது தவறல்ல என்ற ஒரு கருத்து இருந்தாலும் நிருதி மூலையில் பாத்ரூம்கள் அமைத்துக் கொள்வது அவ்வளவாக விரும்பத்தக்கதல்ல.
அதைவிட பாத்ரூம் அமைப்பிற்கு செப்டிக் டேங்க், இது செப்டிக் டேங்க். இந்த செப்டிக் டேங்க் ஆனது மேற்கிலும் தென்மேற்கு பகுதியில் வந்து அமைந்துள்ளது. இது பாத்ரூம் அமைப்பை விடவும் இந்த தென்மேற்கு செப்டி குழியானது மிகுந்த பாதிப்பை தரும். ஆகவே இந்த செப்டி குழி அமைப்பு தவறு. சரி, இப்போது இந்த இடங்களை எப்படி சரி செய்வது என்று அவர் கேட்கிறார். கண்டிப்பாக தவறுகள் சரி செய்யப்பட வேண்டும். இப்போது கிழக்கை விட மேற்கு அதிகமாக உள்ளது, இருக்கக்கூடாது. ஒரு அடி கூட மேற்கு அதிகமாகவும் கிழக்கு குறைவாகவும் இருக்கிறது. ஆனால் தெற்கும் வடக்கும் காலியிடம் சரிசமமாக இருப்பதால் அதை விட்டுவிடலாம். இப்போது என்ன செய்ய வேண்டும் என்றால், முதலில் ஒரு காம்பவுண்ட் சுவர் வைக்க வேண்டும். அந்த காம்பவுண்ட் சுவரானது கிழக்கை விட மேற்கு குறைவாக வேண்டும். இங்கே இருபது அடியில் இருக்கும்போது மேற்கில் சுமார் மூன்று அடிகள் அல்லது நான்கு அடிகள் விட்டு காம்பவுண்ட் சுவர் அமைக்கலாம். அந்த காம்பவுண்ட் சுவர் இவ்வாறு செல்லலாம். இதுபோல இப்போது மேற்கு இடம் என்பது தனிப்பட்ட முறையில் வந்துவிடும். இந்த சுவரை வைக்கும்போது வீட்டிற்கு மேற்கு பாகமானது இப்போது குறைந்தது மூன்று முதல் மூன்று அடி என்று வைத்து கொண்டாலும் இங்கே இருபது அடியில் இருப்பது ஒன்று தவறானதல்ல. இப்போது இது முதல் முதல் சரி செய்ய வேண்டிய பணி. இவ்வாறு சரி செய்த பின் மேற்கு செல்வதற்கு உச்சம் எனப்படும் இடத்தில் ஒரு வாயில் கேட் அமைக்கலாம். இந்த இடங்கள் இங்கே ஒரு வாயில் கேட் வைத்துக்கொண்டு இந்த வாயில் கேட் வழியாக மேற்கு இடத்திற்கு செல்லலாம். அவ்வாறு செல்லலாமா என்ற கேள்வி இருந்தால் இதை ஒரு தோட்ட கணக்கில் வைத்துக் கொள்ளுங்கள், தவறு இல்லை. இதை வேறு விதமாக சரி செய்வதென்றால் வீட்டை எடுத்து தென்மேற்குக்கு கொண்டு வர வேண்டும். அது நடைமுறையில் செய்வதற்கு உகந்தது அல்ல. ஆக இந்த காம்பவுண்ட் சுவர் வைப்பதன் மூலம் இந்த தவறுகளை சரி செய்ய முடியும். அடுத்ததாக இந்த போர், இந்த போர் கண்டிப்பாக இருக்க வேண்டிய நிலையில் என்ன செய்ய முடியும்? போர் வேறு இடத்தில் ஈசான்ய பாகத்தில், இங்கே ஈசான்ய பாகத்தில் போர் ஓட்ட முடிந்தால் ஓட்டிக்கொள்ளலாம். அவ்வளவு சிரமம். இப்போது பொருளாதாரம் இல்லை, ஸ்தலம் இங்கேதான் இருக்கிறது என்பது போல ஒரு கணக்கு இருந்தால் நீங்கள் செய்ய வேண்டியது இந்த தவறை எப்படி சரி செய்யலாம்? அதாவது போர் இருக்கும் இடத்தில் காம்பவுண்ட் சுவரை கட் செய்ய வேண்டும். இந்த காம்பவுண்ட் சுவரையானதை கட் செய்து இது போர். காம்பவுண்ட் சுவரை அருகில் கொண்டு வந்து கிணற்றை தொடாமல் வெட்டு வாங்கி இது போன்று நேராக கொண்டு வந்து காம்பவுண்ட் சுவரை இவ்வாறு அமைத்து விட வேண்டும். இவ்வாறு அமைக்கும் போது இங்கே கேட் போன்ற எந்த அமைப்பும் இருக்கக்கூடாது. வீடு கிழக்கு பார்த்து அமைந்துள்ளதால் கண்டிப்பாக கிழக்கில் தெரு இருக்கும். இந்த தெரு வழியாக நாம் வெளியில் வந்து கிணற்றுக்கு யூஸ் பண்ண வேண்டும். இப்போது இந்த போரானது வெளியில் சென்று விட்டது. காம்பவுண்ட் சுவர் இதுபோல கண்டிப்பாக வரலாம், இங்கே வெட்டுப்படக்கூடாது என்பதெல்லாம் அவ்வளவு ஒன்றும் தவறு இல்லை. ஆகவே போர் போது இந்த தவறையும் சரி செய்தாகிவிட்டது. அடுத்தது பாத்ரூம் அமைப்பு. இந்த சேஃப்டி குழி கண்டிப்பாக மூடப்பட வேண்டும். எக்காரணம் கொண்டும் இந்த சேஃப்டி குழி அமைப்பை விட்டு வைக்கலாகாது. கண்டிப்பாக மூடி அகற்றியாக வேண்டும். இந்த சேஃப்டி குழி அகற்றி விடுகிறோம். இப்போது சேஃப்டி டேங்க் எங்கே போடுவது? நாம் இந்த வீட்டில் அவர்களின் விருப்பத்திற்கு இடையில் எந்த எந்த இடங்களில் பாத்ரூம் வரலாம் என்பதை பற்றி சொல்கிறேன். இப்போது பாத்ரூம் என்பது வடக்கு புறத்தில் ஒருவேளை இங்கே காலி இடத்துக்கு செல்வதற்கு வண்டி பாதை தேவை என்றால் இங்கே பாத்ரூம் அமைக்கலாம். ஆனால் வண்டி பாதை வேண்டும் என்றால் பாத்ரூம் அமைப்பு வராது. ஆகவே கிழக்கு பக்கம் இருபது அடிகள் இருக்கிறது என்று சொல்கிறார். அவ்வாறு இருக்கும்போது வீட்டை அனுசரித்து அல்லது இங்கே தெற்கு புறத்தில் வந்து பாத்ரூம் அமைப்பானது வீட்டை அனுசரித்து தென்கிழக்கு பகுதியில் அல்லது தெற்கு அக்னி மூலையில் இது போன்று நேராக பாத்ரூம் அமைப்பை கொடுக்கலாம். இதுபோல பாத்ரூம்கள் கட்டலாம், தவறு கிடையாது. இங்கே பாத்ரூம் அமைக்கும் போது இங்கே செப்டி குழி வர வேண்டும். இந்த இடத்திற்கு செப்டிக் டேங்க் வர வேண்டும். இந்த செப்டிக் டேங்க் ஆனது இடம் மாறி போகக்கூடாது. இது முதல். இந்த வகையில் நாம் பாத்ரூம் அமைப்பையும் செப்டி குழியையும் போடும்போது இந்த தவறு சரியாகும். இந்த பாத்ரூம் அமைப்பிற்கு கிழக்கிலோ வடக்கிலோ நமக்கு சௌகரியப்பட்டவாறு அமைத்து நடையில் வைத்துக் கொள்ளலாம், அது தவறில்லை. சரி, இங்கே விருப்பமில்லை, அக்னி மூலையில் போடக்கூடாது என்கிறார்களே என்பது பலருக்கு குழப்பமாக இருக்கலாம். சரி, அப்படி இந்த அக்னி மூலையில் பாத்ரூம் போட விரும்பவில்லை என்றால் வடக்கு பகுதியில் நடைபாதை விட்டு இங்கே அமைக்கலாம் பாத்ரூம் அமைப்பை. இதுபோல பாத்ரூம் அமைப்பு வரலாம். வடக்கு பாகத்தில் இதுபோல் பாத்ரூம் அமைப்பு கொடுத்து செப்டிக் குழியை இந்த இடத்தில் போட வேண்டும். இப்போது இது இரண்டாவது முறை. ஆக இந்த வீட்டிற்கு பாத்ரூம் அமைப்பும் செப்டி குழியும் இந்த இடங்கள் அல்லது இந்த இடங்கள், இந்த இரண்டுமே சரியான முறையாகும். இந்த இரண்டு விதத்தில் ஒன்றை அமைத்துக் கொள்ளலாம். இப்போது கண்டிப்பாக மேற்கு பாகத்தில் செப்படி குழியை மூடிவிட்டு பாத்ரூம் அமைப்பை அகற்ற வேண்டும். அல்லது இந்த பாத்ரூம் அமைப்பு இந்த இடத்தில் இருந்தே ஆக வேண்டும் என்றாலும் ஃபேஷன்களை எடுத்துவிட்டு ஒரு சிறிய குடோன் அமைப்பு போல வேறு ஏதாவது பயன்பாட்டில் வைத்துக் கொள்ளலாம். கண்டிப்பாக இந்த இடங்களில் பாத்ரூம் அமைப்பு வேண்டாம். இப்போது இங்கே மரங்கள் செடிகள் வைத்து தாராளமாக இந்த இடங்களை நீங்கள் பயன்படுத்த முடியும். இதுபோன்று தவறுகளை திருத்திக் கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.